தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி கோவக்காய் செய்ய போகிறோம். கோவக்காயை வந்து நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், கோவக்காய் வந்து நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு 1/4 கிலோ கோவக்காய் நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது இந்த கோவக்காய் தான் வறுக்க போகிறோம். இன்றைக்கி கோவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். ஒரு சிட்டிகை வந்து கரம் மசாலா பொருள் வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு வச்சுருக்கோம். தாளிக்க பாருங்கள், ஆனியன் வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி அது போல் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம செய்வோமா? இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம். பாருங்கள், பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம். வேறு எதுவும் போடல, பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட்டிருக்கோம். எண்ணெய் போட்டிருக்கோம். பாருங்கள், லைட்டாக பெருஞ்சீரகம் பொரிஞ்சிருச்சு. இந்த சமயம் என்ன செய்கிறோம், இந்த தக்காளியும் வெங்காயமும் இதில் சேர்ந்தாப்புல கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். போட்டிருக்கோம். அடுத்து பாருங்கள், தேவையான அளவு உப்பு, கரம் உப்பு, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் இதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். ஸ்டவ்வை குறைச்சிக்கணும். இப்போ இதையும் சேர்த்துட்டோம் இது கூட.
பார்த்துக்கோ சாமி. கீழே ஒரு ஓரம் கட்டி வச்சுக்கோ.
இப்போ பாருங்கள், இதுக்கு வெங்காயம் லைட்டாக கால் பாகம் தான் வதங்கியிருக்கு. இப்போ இந்த காயை சேர்த்துறோம். பாருங்களேன், கோவக்காயை சேர்த்துட்டு அதில் பாருங்கள். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோமே. எல்லாம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா இதெல்லாம் கிண்டிட்டோம். பாருங்கள், நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, லைட்டாக ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். பாருங்க, மூடி போட்டு மூடிருக்கோம். சிம்மில் இருக்குது. கூட இப்போ என்ன செய்கிறோம், கருவேப்பிலையும் சேர்த்துருவோம் வாசனைக்கு.
இப்போ மூடி போட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இதுக்கு வந்து காரம் பத்தலை, நம்ம இன்னும் கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், சில மசாலா காரம் இருக்கும், சில மசாலா காரம் இருக்காது. அது நம்ம தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். இப்போ இப்படியே இன்னும் கொஞ்சம் நேரமும் வேகட்டும். இது இடையில கிண்டி விட்டுக்கிறணும், இல்லைன்னா ஒன்று வெந்து ஒன்று வேகாத மாதிரி இருக்கும். அதனால தான் இடையில இது மாதிரி கிண்டி விட்டுக்கிறணும் நம்ம கோவக்காய். இன்னும் கொஞ்சம் நேரமும் வேகணும். பாருங்க, வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டுமே. பாருங்க, இப்போ வெந்துட்டுருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அப்போ சிம்மில் வச்சு நல்லா இது சிம்மிலே வச்சிடணும் கொஞ்சம். அப்போ தான் ட்ரை ஆகி வெந்து ட்ரை ஆகும். இன்னும் கொஞ்சம் மூடியே வச்சுருவோமே, மூடக்கூட வேண்டாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்க, வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். அப்போ பார்க்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டுமே, கொஞ்சம் மூடி வைப்போமே. ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகுவோம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கோவக்காய் பொரியல் பாருங்கள், அருமையாக இருக்குது. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, புதினா இருக்குது பற்றியெல்லாம், புதினா எல்லாம் கொஞ்சம் இதை லைட்டாக அப்படியே தூவிடுவோம். தூவிட்டு இப்படியே இறக்கிடுவோம். ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். அருமையான கோவக்காய் பொரியல் இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் போட வேண்டாம். காரம் சேர்த்தா ரொம்ப காரமாக, வெயிலுக்கு காரம் ரொம்ப காரம் இல்லாமல் இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். அருமையான கோவக்காய் பொரியல் பாருங்கள். சாம்பார் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இதை எடுத்துக்கிறலாம். சைடிஷாகவும் எடுத்துக்கிறலாம். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு சைடிஷாக எடுத்துக்கலாம். காயை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.